வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களது வழக்கின் முடிவுகள் வெற்றிகரமாக மாறியுள்ளதாக வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுகவை பொறுத்தளவிற்கு உட்கட்சி மோதல் தற்பொழுது மிக மோசமாக இருப்பதால் எந்த ஒரு தேர்தலிலும் இரட்டை இலை சின்னத்தை கொடுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவானது இன்று விசாரணைக்கு வந்தபொழுது ஒட்டுமொத்தமாக அனைவரது கவனத்தையும் திசை திருப்பும் விதமாக யார் பக்கம் தீர்ப்பு சாதகமாக வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது ஓபிஎஸ், எடப்பாடி மற்றும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், குறிப்பாக மீண்டும் இரண்டு நபர்கள் எடப்பாடிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்களையும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் முன் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியது. ஆனால் அந்த ஆஜராவதில் எடப்பாடி கடந்த முறை சந்திப்பு நடத்தவில்லை, அதற்கான விளக்கத்தையும் கொடுக்கவில்லை. ஆனால் ஓபிஎஸ்ஓ, மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம் இவர்கள் கலந்து கொண்டு முழுமையான தகவலை தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் தெரிவித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் தற்பொழுது தீர்ப்பானது ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக வரவுள்ளதாக வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒன்றை மட்டும் நாம் பார்க்க வேண்டும். அதிமுகவை பொறுத்தளவிற்கு கூட்டணிகள் இருந்தாலும் சரி, கூட்டணி இல்லாமல் இருந்தாலும் சரி, இரட்டை இலை சின்னமும் ஒற்றுமையும் இருந்தாலே போதும். திமுகவை மிக முக்கியமாக அவர்கள் பதிமூன்று கட்சியோ அல்லது பதினேழு கட்சிகளுடன் கூட்டணி இருந்தாலோ நாம் அவர்களை தோற்கடிப்போம். ஏனென்றால் அதிமுகவின் வரலாறு திமுகவை விட அதிகம், அதிமுகவின் வரலாற்று சாதனை திமுகவை விட அதிகம் என்பதை எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கூவத்தூரில் கூட்டத்திற்கு பிறகு எடப்பாடி பொறுப்பேற்ற பிறகுதான் பல்வேறு பிரச்சனைகள் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த எதிர்ப்புகளையும் தெரிவிக்கும் விதமாக பல்வேறு சர்ச்சைகளையும் தற்பொழுது அதிமுகவினர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது வைத்து வருகிறார்கள். இதை ஒட்டுமொத்தமாக மக்கள் மத்தியில் நீங்கா இடம் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்காக இந்த முடிவானது தற்பொழுது பேசப்படுகிறது. மேலும் தேர்தல் ஆணையத்தில் எடப்பாடி ஆஜராகாத காரணத்தினால் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக இந்த தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவது சரிதானா, அல்லது எடப்பாடியும் ஓபிஎஸும் இணைந்து அதிமுகவின் வெற்றிக்காக இணைந்து செயல்படலாமா? இரட்டை இலை சின்னம் தற்பொழுது முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகத்தான் செய்திகள் வெளியாகியுள்ளது.